கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி. இது என்னய்யா, கல்லும் தோன்றல மண்ணும் தோன்றல மொழி தோன்றுச்சுன்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு எல்லாம் ஒரு கற்பனை பண்ணுறதுக்கு ஒரு அளவே இல்லையா? இப்படித்தான் சொல்லுவாங்க. நீங்கள் அந்த காலத்தில் புலவர்கள் எல்லாம், தமிழ் அறிஞர்கள் எல்லாம் உருவகமாகத்தான் ஒரு கருத்தை சொல்லி வைத்தார்கள். கல் என்பது குறிஞ்சி நிலம், பாறை நிறைந்தது. மண் என்பது மருத நிலம். கல் என்பது குறிஞ்சி நிலம், மண் என்பது மருத நிலம். இந்த குறிஞ்சி நிலம் தோன்றி மருத நிலம் தோன்றுவதற்கு முன்பே தமிழ் தோன்றிவிட்டது. இதுதான் அது கருத்து. அப்போ குறிஞ்சியிலும் முல்லையிலும் தமிழ் தோன்றி வளர்ந்தது என்ற பொருள், மருதத்தில் மலர்ந்தது. இப்போ முருகனுடைய காலத்தை பற்றி ஐயா அவர்கள் ஆயிரம் ஆண்டுகள், எண்ணூறு ஆண்டுகள், எழுநூறு ஆண்டுகள் என்ற கருத்தை எல்லாம் அவர்கள் சொன்னார்கள். ஸ்கந்தன் என்று அவர்கள் அழைக்கிறார்கள் என்ற கருத்தையும் சொன்னார்கள். நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல விரும்புகிறேன், சமஸ்கிருதம் என்பது நூற்றுக்கு நூறு தமிழ் சொற்களை கடன் வாங்கி தமிழினுடைய கிளை மொழியாக பிறந்த ஒரு மொழி. சமஸ்கிருதத்துக்கும் தாய்மொழி தமிழே என்ற ஒரு நூலை பத்து ஆண்டுகளுக்கு முன்பே நான் எழுதியிருக்கிறேன். இதுவரையில் எந்த ஆரியரோ பிராமணரோ அந்த சார்புடையவர்களோ என்னையா அப்படியெல்லாம் தப்பாக எழுதியிருக்கீங்க யாரும் கேட்கல. வாதத்திற்கு முன்வரல. நான் வெளிப்படையாகவே சொன்னேன், வாங்க வாதிடுவோம், தமிழுக்கு மூத்த மொழி சமஸ்கிருதம் என்று சொல்வதற்கான சான்றுகளை கொண்டு வாருங்கள். சமஸ்கிருதம் என்ற சொல்லே தமிழ் சொல்லுங்க, இது தெரியாதவனுக்கு. செம்மைப்படுத்தப்பட்ட மொழி என்று அதற்கு பொருள், ரீஃபைன்டு லாங்குவேஜ். உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளை பற்றியும் ஓரளவுக்கு நான் ஆய்வு பண்ணியிருக்கேன். வரலாற்று காலத்திற்கு முற்பட்ட மொழிகள், வரலாற்று காலத்திற்கு பிற்பட்ட மொழிகள், இந்த மொழிகளையெல்லாம் ஆய்வு செய்த பிறகுதான் ulagin முதல் மொழி தமிழ் என்ற முடிவுக்கு நான் வந்தேன். இதை நான் உலகத்தின் பல நாடுகளுக்கும் நான் சென்று அதை நிறுவி இருக்கிறேன். இப்போ அண்மையில் இந்த யூதர்கள் என்ற எபிரேயர்களுக்கு ஆதாமுக்கு கடவுள் கற்றுக் கொடுத்த மொழி எபிரேயம்தான் ஒரு கருத்து இருக்கு, நம்பிக்கை அவங்களுக்கு. அந்த நம்பிக்கையிலிருந்து அவங்க மாற மாட்டேங்கிறாங்க. அதை போல சில கிறித்துவ சபைகள் எபிரேயம்தான், தமிழ்நாட்டில் உள்ளவங்களே எபிரேயம்தான் உலகின் முதல் மொழி என்ற ஒரு கருத்தை அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். எபிரேயம் என்பது இன்றைக்கு மூவாயிரத்தி ஐநூறு நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய ஒரு